இந்த மாதிரி அதிசயமான நிகழ்வுகள்லாம் எப்பயாவது ஒரு நாள் தான் நடக்கும். அந்த மாதிரி தான் எனக்கு அன்றைக்கி நடந்துச்சு. ஜெகதீஷை வீட்டுக்கு வரும்போது இட்லிக்கு அரிசியும் உளுந்தும் இல்லை, டிமார்ட்டில் வாங்கிட்டு வான்னு சொல்லியிருந்தேன். ரொம்ப நேரம் ஆச்சு ஆளை காணோம்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி கேட்டேன். உனக்காக ஒன்று தேடி தேடி வாங்கினேன், அதான் லேட் ஆயிடுச்சு அப்படிங்கும்போது எனக்கு ஒரே குஷியாயிருச்சு. வீட்டுக்கு வரும்போது கையில் ஸ்நாக்ஸ் வச்சுருந்தான். சரி ஸ்நாக்ஸ் தான் வாங்கிட்டு வந்துருப்போம் போல அப்படின்னு நினச்சா அந்த பேக் ஓப்பன் பண்ணி பார்க்குறப்ப தான் தெரிஞ்சது அதில் ஒரு பேண்ட்டு டிஷர்ட்டும் எனக்கு வாங்கி வச்சுருந்துருக்கான். நான் அப்போவே அந்த பேண்ட்டு போட்டு பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லி அப்போவே யூஸும் பண்ணிட்டேன். நம்ம கேட்டு ஒரு பொருள் நமக்கு வாங்கி தரதை விட கேட்காம வாங்கி தரும்போது அதோட ஃபீலே வேறு மாதிரி இருக்கும். அன்னைக்கு வந்து கத்திரிக்காய் புளி குழம்பு வைக்கலாம்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். இந்த மண் சட்டி வந்து ரொம்ப நாளாக வீட்டில் சும்மாவே இருந்துச்சு. நானும் அதில் ஏதாவது ஒரு குழம்பு வைக்கலாம் வைக்கலாம்னு நினைக்கிறது அது அப்படியே நான் மறந்துடுவேன். இன்னைக்கு ஒரு வழியாக முடிவு பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ஆனால் அதில் எண்ணெய் காயறதுலாம் எனக்கு தெரியல. ரொம்ப நேரம் காய வச்சதுனால என்னமோ தெரியல, அந்த கடுகு வெந்தயம்லாம் போடும்போது கருகிருச்சு. எப்படியோ மேனேஜ் பண்ணி ஓரளவு குழம்பு மாதிரி கொண்டு வந்தேன். குழம்புலாம் வெந்ததுக்கப்புறம் பார்த்தா அந்த சட்டியிலே கால்வாசி தான் இருந்துச்சு. நான் அப்போ தான் நினச்சேன், இத்தனுண்டு குழம்பு வைக்கவா நம்ம இவ்வளோ பெரிய சட்டியை உருட்டிட்டு இருந்தோம் அப்படின்ட்டு.
ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. நான் முடிவு பண்ணிட்டேன் அப்போவே, இனிமேல் குழம்பு.